மேலே பார்க்குற இனோவா 2005, ரீஎஃப்சி கரண்டில் இருக்குது. மூணு ஓனரு, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. நாலு டயர் புதுசு, அலாய் வீல் போட்டிருக்கு. வண்டி மிக தெளிவு. 4,10,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு நாளை உடச்சி. மேலே பார்க்குற இனோவா 2005, ரீஎஃப்சி கரண்டில் இருக்குது. மூணு ஓனரு, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. நாலு டயர் புதுசு, அலாய் வீல் போட்டிருக்கு. வண்டி மிக தெளிவு. 4,10,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு நாளை உடச்சி. மேலே பார்க்குற இனோவா 2005, ரீஎஃப்சி கரண்டில் இருக்குது. மூணு ஓனரு, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. நாலு டயர் புதுசு, அலாய் வீல் போட்டிருக்கு. வண்டி மிக தெளிவு. 4,10,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு நாளை உடச்சி.